ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு சனி பெயர்ச்சியோட வரிசையில மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீன ராசிக்கு சனி பெயர்ச்சியோட பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முதல்ல சனியை பற்றிய, சனி பகவானை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை பார்ப்போம். சனி பெயர்ச்சி என்றது தோராயமா ஒரு ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு ஒரு தடவை தான் நிகழ்வது. சனி பகவான் சனி ஒரு ராசியில வந்து இருந்து தன்னுடைய பலாபலன்களை தருவதற்கு தோராயமாக ரெண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்றார். ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறதுக்கு தோராயமா ரெண்டரை ஆண்டு காலம் சனி பகவானுடைய பலாபலன்களை தருகின்ற அந்த காலம். மொத்தமாக பன்னெண்டு ராசிகளையும் அவர் கடந்து வருவதற்கு முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கொள்றார். உதாரணமாக சந்திர பகவான் சந்திரன் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகி போறதுக்கு தோராயமா ரெண்டரை நாட்கள், பதினஞ்சு நாள்ல அமாவாசை, பதினஞ்சு நாள்ல பௌர்ணமி, முப்பது நாட்கள்லயே ராசி கட்டத்தையே சுத்தி வந்துருவார். காலபுருஷனையே மொத்தமாக ஒரு தடவை சுத்தி வந்துருவார். ஆனா சனி பகவான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகி போறதுக்கு தோராயமா ரெண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்றதால மொத்தமா பன்னெண்டு ராசியையுமே கடந்து வருவதற்கு முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கொள்றார். சரிதானே? அதனால ஜோதிட உலகத்துல சனி பெயர்ச்சி என்றது மிக முக்கியத்துவமா கருதப்படுது. சரி, இன்றைக்கு மீன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதால, ராகுவோட இருப்பால மீனராசிக்காரர்கள் அப்படி ஒன்றும் பெரிய நற்பலன்களை சந்திக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஏற்கனவே விரயச்சனி போய் கொண்டிருந்தது. இப்ப ஜென்மச்சனியா வரப்போறார். அதாவது கும்பத்திலே இருக்கிற சனி பகவான் ஜென்மச்சனியாக வரப்போறார். ஏற்கனவே ராசியில ராகுவும் இருந்தது, சரிதானே? அது கோச்சார வேத அமைப்புகள் ஏதாவது இருக்கா, ஏதாவது தப்பி பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா அப்படி எதுவும் இல்லை. கோச்சார கோச்சாரத்துல வேத அமைப்புகள் எதுவுமே இல்லை. சிம்ம ராசிக்கு தான் கோச்சார வேத அமைப்பு வருது. அஷ்டம சனியோட ஆஹ் தாக்கம் எவ்வளவு தூரம் இருக்கும், எவ்வளவு குறைவாக இருக்கும்ன்றதை சிம்ம ராசியோட அந்த வீடியோல போய் பார்த்துக் கொள்ளுங்க, டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். ஆஹ் மீன ராசிக்கு ஜென்மச்சனி ஆரம்பம், சரிதானே? ஜென்மச்சனி காலங்கள்ல பிறந்த பிறந்த ஜாதகத்துல, அதாவது ஜனன ஜாதகத்துல பிறந்த ஜாதகத்துல சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக இருந்து சுபத்துவமாக இருக்க பிறந்தவர்கள், பௌர்ணமி சந்திரனாக சந்திரன் சுபத்துவமாக இருக்க பிறந்தவர்களுக்கு ஜென்மச்சனி அஷ்டமச்சனி காலங்கள்ல பெரிய அளவுல கெடுதல் நடக்காது. அப்ப தோராயமா ஒரு பத்து சதவீதமான மக்களுக்கு, அதாவது பிறந்த ஜாதகத்துல சந்திரன் ஒளி நிறைந்த சந்திரனாகி பௌர்ணமிக்கு பக்கத்திலேயோ இல்ல பௌர்ணமியாகவோ இருந்து அது சுபத்துவமாகவும் இருக்க பிறந்தவர்களுக்கு ஜென்மச்சனியோ அஷ்டமச்சனியோ கடுமையான கெடுபலங்களை நிச்சயமாக தந்துவிட போ தந்து விடுவதில்லை. சரிதானே? அது ஜோதிடத்துல மாறாத ஒரு விதி. சரி, அப்ப மீதி உள்ள எல்லாருக்குமே வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதமான சதவீதமான மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த ஜென்மச்சனி சற்று கடுமையான கெடுபலன்களை தரும். அதே நேரத்துல நாற்பத்தைந்து ஐம்பது வயதுகளை கடந்தவர்களுக்கு இரண்டாம் சுற்றாக வருகிற போது, பங்கு சனியாக வருகிற போது, அதாவது ஆஹ் ஜென்மசனி தான் நாற்பத்தைந்து ஐம்பது ஏற்கனவே அவர்கள் ஒரு ஜென்மசனியை சந்திச்சிருப்பாங்க வாழ்க்கையில. இது அவர்களுக்கு இரண்டாவது ஜென்மசனியாக வருகிற போது அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலங்களை தராது. சரிதானே? அப்ப தோராயமா ஒரு ஐம்பது வயதுகளை கடந்தவர்களுக்கு வருகிற இந்த ஜென்மச்சனி நிச்சயமாக கெடுபலங்களை தராது. வீடு வாசல் கட்ட முடியும், வண்டி வாகனம் வாங்க முடியும், குழந்தைகளுக்கு திருமணம் செய்து பார்க்க முடியும், வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடத்த முடியும். அவர்களுடைய வாழ்க்கையில இந்த ஜென்மச்சனி பெரிய அளவு பாதிப்பு தராது. சரிதானே? ஆனால் இப்பதான் பருவ வயதுகளை கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள், இப்போதான் விவரம் தெரிஞ்ச ஒரு வயசுக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொன்னா, அதாவது ஒரு யாராவது ஒரு இருபது வயதுகளை தாண்டி வந்து கொண்டிருக்கிறீங்கன்னா, இப்ப உங்களுக்கு ஜென்மச்சனி வந்தால் கண்டிப்பாக நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். சரிதானே? சற்று ஆழமான சற்று கடினமான கெடுபலங்களை நிச்சயமாக ஜென்மச்சனி தந்து விடுவார் அனுபவம் என்ற பேர்ல. ஆஹ் ஜென்மச்சனி ஒரு மனிதனுக்கு வரத்தான் வேணும். ரெண்டு தடவை ஜென்மச்சனிக்குள்ள மாட்டுப்பட்ட என்ற அனுபவ அனுபவத்துல நானும் சொல்றேன். அதாவது வைரமா தான் நாங்க இருக்கிறோம், பட்டை தீட்டினா தானே உண்மையான வைரம். ஜென்மச்சனியை நாம் சந்திக்கிற வரை பட்டை தீட்டப்படாத வைரங்கள். ஜென்மச்சனியோ அஷ்டமச்சனியோ நம்முடைய வாழ்க்கையில வேற வந்துட்டு போயிட்டென்றால் பட்டை தீட்டப்பட்ட வைரங்கள் ஆகி விடுவோம். வாழ்வில் அனுபவ முதிர்ச்சி வந்துவிடும். அதாவது மெச்சூரிட்டி லெவல் ஒரு நாலஞ்சு படி மேல போயிடும். சரிதானே? அதுக்காக எல்லாரும் ஜென்மச்சனியில் அவஸ்தைப்படணும்னு நான் சொல்ல இல்லை. பட் ஜென்மச்சனியை சந்திப்பது ஒரு ஒரு கோணத்துல ஒரு பட்டி ஒரு பர்டிகுலர் வியூல நல்லதுதான். சரிதானே? சரி, இந்த ஜென்மச்சனி காலத்துல இந்த ஜென்மச்சனி என்ன செய்வார்? வந்தா என்ன செய்ய கெடுபலன் நடக்கும்ன்றீங்க ஐயா, அப்ப என்ன நடக்கும்? என்ன நடக்கும்னா கல்வியில ஆர்வம் இல்லாம போகும், கெட்ட சிநேகிதங்கள் வரும், காதல் வரும். காதல் வந்தா பரவாயில்ல, காதல் வந்து அதுல தோற்று போவீர்கள், மன அழுத்தத்துக்கு ஆளாவீங்க, பணத்தை கொடுத்து ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பன் வந்து அவனை நம்பி இருப்பீங்க, துரோகம் செய்துட்டு போயிடுவான். அதாவது அகலக்கால் வைக்கக்கூடாது. ஜென்மச்சனி காலங்கள்ல எந்த காரணத்தை கொண்டும் அகலக்கால் வைக்கக்கூடாது, பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது. வட்டிக்கு நீங்களே பணத்தை கொடுத்து கண்டிப்பா திரும்பி வரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க, பணம் திரும்பி வராது. அதுக்கு பிறகு கோட்டு வழக்கு வம்பு வம்பு அடி அடின்னு வேற மாதிரி போயிடும். ஜென்மச்சனியில அவயோக புத்தின்னு சொல்லப்பட, அதாவது அவயோக தசா புத்தின்னு சொல்லப்படக்கூடிய ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடந்து, அவயோக தசையும் நடந்து, ஜென்மச்சனியும் நடந்து, பிற ஜனன ஜாதகத்துல சந்திரனுமே பாவத்துவமா இருந்தா கடுமையான வலிகளா இருக்கும். வார்த்தைகளால சொல்ல முடியாத கடு கொடுமைகளை ஜென்மச்சனி செய்துட்டு போயிடுவார். சரிதானே? எதற்குமே மீன ராசியில் பிறந்தவர்கள் தயவு செய்து உங்கள் ஊர்லயோ உங்கள் வீட்டுக்கு அருகிலேயோ அல்ல உங்களை மாவட்டத்துக்கு பக்கத்துல எங்க இருக்கிற ஒரு நல்ல ஜோதிடரிடம் போய் ஒரு அனுபவ முதிர்ச்சி உள்ள நல்ல ஒரு ஆழமான ஆழமாக சரியான பலன் சொல்லக்கூடிய ஒரு அனுபவ முதிர்ச்சி உள்ள ஒரு ஜோதிடத்தை போய் ஜோதிடத்துல நல்ல புலமைத்துவம் பாண்டித்துவம் நல்ல ஞானம் இருக்கிற ஜோதிடத்தை நீங்க தயவு செய்து நீங்கள் அணுகி உங்களுடைய ராசிக்கு இப்போ ஜென்மச்சனி வந்திருக்கிறார் ஐயா, உங்களுடைய ராசிக்கு இப்போ ஜென்மச்சனி வந்திருக்கிறார் ஐயா, பலனை கொஞ்சம் சொல்லுங்க, கண்டிப்பாக ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்வது நல்லா. சரிதானே? இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய இருபது வயதுகளை தோராயமாக இருபது வயதுகளை கடந்து வந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஜென்மச்சனி காலத்துல நிச்சயமாக கெடுபலங்கள் நடக்கும். நான் என்ன சொல்லலாம் நீங்க கேட்க மாட்டீங்க, காதலிப்பீங்க, அதால அவமானத்தை சந்திப்பீங்க, வம்பு வழக்களை சந்திப்பீங்க, தோல்விகளை சந்திப்பீங்க, பணத்தை கொடுத்து ஏமாறுவீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கூடாத சிநேகிதம் ஏற்படும், கூடாத கெட்ட பழக்க வழக்கங்கள் வரும், சவகாசம் வரும்.
நான் உஷாரா இருங்கன்னு சொன்னாலும் கேட்பீங்களா? ஜென்மச்சனி அதுக்கு தானே வருகிறது. இது எல்லாத்தையும் தந்து அவஸ்தைப்படுத்தி உங்களுக்கு பனிஷ்மெண்ட் தாரத்துக்கு, உங்களை பக்குவப்படுத்துறதுக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் உஷாரா இருங்க. தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக கூடாது. காதல் என்ற பேர்ல இனிக்க இனிக்க பேசுபவர்கள் அறிமுகமாகி உங்களுக்கு துரோகம் செய்து விட்டு மன உங்களை கதற விட்டுட்டு அள விட்டுட்டு போயிடுவாங்க. எச்சரிக்கையா இருங்க. பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. ஏதாவது நல்ல வேலை வாய்ப்புல இருந்தா இதை விட நல்ல வேலைக்கு போகலாம்னு சொல்லி ஆரம்பிச்சீங்கன்னா சட்டியில இருந்து தப்பி அடுப்புக்குள்ள விழுந்த ஆயிரும். வேலையை கைவிடக்கூடாது. வேலையில உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்காது. ஜென்மச்சனி முடிகிற வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரைக்கும், அதாவது ஆயிரத்தி இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்குற இந்த ஜென்மச்சனி மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் நீடிக்கும். அப்ப இந்த இடைப்பட்ட காலப்பகுதியில வேலையில உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்காது. சும்மா எல்லாரும் உங்களை அவமதிக்கத்தான் போறாங்க, அன்கம்ஃபர்டா தான் இருக்க போகுது. ஆனாலும் வேலையை கைவிடக்கூடாது. இதை விட நல்ல வேலை கிடைக்காது. சரிதானே? அனுசரிச்சு கொண்டு வேலையை செய்யுங்க, வேற வழி இல்ல. வேலை வேலையை விட்டுட்டு போற நல்ல வேலைக்கு போக ஆரம்பிச்சீங்கன்னா இந்த வேலையும் இல்லை அந்த வேலையும் இல்லை, நடு ரோட்ல நிக்கிற மாதிரி ஆயிடும். Please clearly understand. சரிதானே? சரி. ஜென்மச்சனியில மீனராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கடுமையான கெடுபலங்கள் இளம் வயதுல இருக்கிறவருக்கு நிச்சயமா இருக்கும். சரிதானே? இப்ப நான் சொல்ற பலன் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், இருக்கிறதான் நான் சொல்ல முடியும். எல்லா வீடியோலுமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சும்மா அவனை போய் அடிச்சு விட முடியாது, இருக்கிறதான் சொல்ல முடியும். ஜென்மச்சனி காலத்துல அகல கால் வைக்க கூடாது, யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது, பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது, காதல் என்ற பேர்ல போய் தோல்விகளை சந்திக்க கூடாது, அப்பா அம்மாவும் அவமரியாதை நடத்தக்கூடாது. சகோதரங்களை சொல்லு பேச்சு கேட்க மாட்டீங்க, அப்பா அந்த சொல்லு பேச்சு கேட்க மாட்டீங்க. யாரெல்லாம் கூடாதவர்களோ யாரெல்லாம் தீயவர்களோ அவர்கள் தான் நல்லவர்கள் என்று அவர்களை நம்பி பழகி அவமானப்படுவீர்கள், அசிங்கப்படுவீர்கள், தோல்வி அடைவீர்கள். ஜென்மச்சனியில் இதெல்லாம் நடக்கும். தயவு செய்து உஷாராக இருங்கள், அகலக்கால் வைக்க வேண்டாம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், ரேவதி நட்சத்திரக்காரர்கள், மீனராசியை சேர்ந்து. ஆனா உண்டு, மீனராசியில பிறந்த நீங்க உண்மையிலே நல்லவர்கள். குருவனுடைய வீடு இல்லையா மீனம்ன்றது, மீனராசி என்றது குருவோட வீடு. அடிப்படையில நீங்க நல்லவர்கள் தான். ஆனால் இந்த ஜென்ம சனி உங்களை பக்குவப்படுத்துவதற்காக வருகிறது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அகலக்கால் வைக்கக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது, பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது. அப்பா அம்மா அந்த சொல்லு பேச்சு கேட்கணும். இவ்வளவு காலம் நீங்க கேட்காம இருந்திருக்கலாம். ஜென்மச்சனி காலத்துல அப்பா அம்மா அந்த சொல்லு பேச்சு கேட்டா உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா கேட்க மாட்டீங்களே. உம் சரி, முடிஞ்ச வரைக்கும் அனைத்து தீய பலன்களிலிருந்தும் நீங்கள் விடுபட்டு ஜென்மச்சனியில் நன்றாக இருக்க வேண்டும் என்று நானும் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். சரி, இது போல இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நமஸ்காரம்.